காதோடுதான் நான் பேசுவேன்.
லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க சந்தேகப்படுறாங்க.
ஆஹா. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க? நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு என்ன வேலைக்கு போகுதா, படிச்சிருக்கா, என்ன பண்ணுது?
படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே. எவ்வளோ வயசு வித்தியாசம் உங்களுக்கும் அவளுக்கும்?
அவங்களுக்கு இருபத்தி மூணு இருக்கும்.
ஆ, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டென்த்து படிச்சிருக்கேங்க.
அந்த பொண்ணு என்ன படிக்குது?
இப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகுதுங்க.
சரி, அது பரவாயில்லையா அந்த பொண்ணுக்கு? நீங்கள் ப படிப்பு கம்மியாக இருந்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பரவாயில்லையாம்மா?
ஆ பரவாயில்லைங்க.
யார் ஃபஸ்ட்டு காதலை சொன்னது, அந்த பொண்ணா நீங்களா?
நான் தாங்க.
நீங்கள் தான். சரி, எதுக்காக அந்த பொண்ணை காதலிக்கிறீங்க?
கல்யாணம் பண்ணி லைஃப்பில் முன்னேறு.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி?
நாங்கள் ஜிகு மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
என்ன மிஷின்?
ஈரோடு டையிங் போகிறோம்.
ஓகே. சரி, இப்போ அந்த பொண்ணு ப படிச்சுட்டு வேலைக்கு போகுமா? என்ன சொல்லுது?
அவங்க படிச்சுட்டு வேலைக்கு அவங்க கல்யாணம் பண்ணால் தான் பண்ணுவேன் அப்படிங்குது.
கல்யாணம் பண்ணாதான் பண்ணுமாமா?
ஆமாம்.
என்ன அது என்ன டிகிரி படிக்குதா?
இந்த காலேஜ் ஃபஸ்ட்டு போகிறாங்க.
அதான் என்ன காலேஜ், என்ன கோர்ஸ் படிக்குது?
கேஎஸ்ஆர் காலேஜ்.
ஆ,
கேஎஸ்ஆர் காலேஜ் போகுதுங்க.
இல்லை இல்லை என்ன subject?
Computer science.
So B S C computer சயின்ஸா?
ஆ ஆமாங்க.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து அந்த பொண்ணை திருமணம் பண்ணுறோன்னு ஆசை. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம்லாம் பண்ணிக்க முடியாது, சொன்னால் பண்ண தான் பண்ண முடியுங்குது.
ஆமாங்க.
சரி, அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு காதல் இல்லைன்னு தானே அர்த்தம்?
ஆமாங்க.
ஆ, ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். காதல் இல்லையே.
லவ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
நீங்கள் தான் லவ் பண்ணுறீங்க, அந்த பொண்ணு பண்ணலையே.
அந்த பொண்ணு பண்ணுது, அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் கல்யாணம் பண்ண தான் பண்ணுவேங்குது இல்லையா?
ஆமாங்க.
சரி, இப்போ என்ன பிரச்சனை?
இப்போ அவங்க வீட்டில் பிரச்சனைங்க.
சரி, வீட்டில் போய் நீங்கள் தைரியமாக கேட்டு கல்யாணம் பண்ண முடியுமா?
ஆ பண்ணலாம், அவங்க வீட்டில் சண்டைக்கு தான் வந்துட்டாங்க.
அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும்.
ஆமாங்க.
அப்போ நீங்கள் காதலிக்கிற பொண்ணு உங்கள் பக்கம் நிற்குதா ஸ்ட்ராங்காக, உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு?
ஆ ஸ்ட்ராங்காக நிற்கிதுங்க.
அவங்க வீட்டில் எத்தனை பேர் கூட பிறந்தவங்களா?
அண்ணன்,
ம்.
தங்கச்சி ஒன்று, அப்பா அம்மா ரெண்டு.
அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? அவங்க அப்பா என்ன வேலை செய்கிறாரு?
எங்கள் அப்பா இல்லைங்க, அம்மா தான்.
உங்கள் உங்கள் உங்களுக்கு அம்மா மட்டும்தானா?
ஆமாங்க.
கூட பிறந்தவங்க?
கூட பிறந்தவன் அண்ணன் இருக்காங்க.
அண்ணன் மட்டும்தான்.
அண்ணன் மட்டும்தாங்க.
அண்ணன் என்ன வேலை செய்கிறாரு?
அண்ணன் வீட்டில் தான் இருக்காங்க. நான் நானும் அம்மாவும் வேலைக்கு
அம்மா என்ன வேலை செய்கிறாங்க?
அம்மா வேலைக்கு போகிறாங்க.
அண்ணன் ஏன் வேலைக்கு போகல?
அண்ணன் உடம்பு சரியில்லை, வீட்டில் படுத்து.
அந்த பொண்ணு வீட்டில் எத்தனை பேர்?
அந்த பொண்ணு இல்லை அண்ணன்.
கொஞ்சம் உரக்க பேசுங்க தம்பி.
அண்ணன் ஒருத்தன்,
ஆ
அப்புறம் அந்த பிள்ளையும் அவங்க அம்மா வந்து அவங்க அப்பா வந்து.
சரி, அவங்க அந்த பொண்ணோட அப்பா என்ன வேலை செய்கிறாரு?
அவங்க அப்பா அம்மா தர அவங்க அப்பா நூல் ஓட்டு போகிறாரு.
சரி சரி. இப்போ வந்து உங்களை எந்த காரணத்துக்காக அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க?
என்ன படிக்கலைங்க அர்த்தம்.
ம் ஸோ அப்போ மேல் படிப்பு படிக்க முடியுமா உங்களால்?
இதுக்கு மேலே படிக்க முடியாது, லைஃப் அவ்வளோதான்.
லைஃப் அவ்வளோதானா? இருபத்தாறு வயசில் இருபத்தாறு வயசில் படிக்க முடியாது, லைஃப் அவ்வளோதானே, என்ன பண்ண முடியும்? என்ன காரணத்துக்காக நீங்கள் மேல் படிப்பு படிக்கல பத்தாவதுக்கு அப்புறம்?
அந்த புள்ள காரணத்தினால.
ஆ,
அந்த புள்ள காரணத்தினால.
அந்த பிள்ளைய பற்றியே நினச்சிட்டே இருந்தீங்களா? அதனால படிப்பு வரலையா?
ஆமாங்க.
ஏங்க, நீங்கள் பத்தாவது படிக்கும்போது அந்த பொண்ணு என்னங்க ஆறாவது ஏழாவது தாங்க படிச்சிருக்கோம்.
ஆமாங்க.
அப்போவே அந்த பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா நீங்கள் பத்தாவது படிக்கும்போதே?
சின்ன வயசுலேருந்து காலேஜ்.
மற்றபடி படிப்புலாம் நல்லா வந்ததா?
ஆ, படிப்புலாம் நல்லா இருந்துச்சு.
சரி, இப்போ படிங்க. இப்போ தான் காதல் ப அந்த பொண்ணும் காதல் பண்ணதில்லை, இப்போ மேல் படிப்பு படிங்க.
சரி.
ம் மேல் படிப்பு படிங்க. வேலை செஞ்சுட்டு மேல் படிப்பு படிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு வேறு பெட்டர் ஜாப் போக முடியுமா பாருங்கள். இப்போ என்ன வயசு
வயசு எனக்கு இருபத்தி ஆறு.
அந்த பொண்ணுக்கு? இருபத்தி ஒன்றா?
ஆமாங்க.
அஞ்சு வயசு வித்தியாசம். சரி, இப்போ இன்னும் ஒரு நாலு வருஷம் தள்ளி போடுங்க. நாலு வருஷத்துக்குள்ளே வந்து படிச்சுட்டு டிகிரி சேர்ந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் தள்ளி போடுங்க. ஓகே, ஓப்பன் யூனிவர்சிட்டியில் சேருங்க. ஓப்பன் யூனிவர்சிட்டியில் வந்து இன்டகிரேட்டடாக படிக்கலாம்னு நினைக்கிறேன் டிகிரி. ஸோ அது கம்மி வருஷம்தான். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருங்க, சரியா?
ஆ சரி.
டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வேலைக்கெல்லாம் போக முடியுமான்னு பார்த்துட்டு உங்களோட ஸ்டேட்டஸ் கொஞ்சம் ஏற்றிக்குங்க. ஏற்றிட்டு அப்போ அந்த பொண்ணே வந்து காற்று இருந்ததுன்னா அது வரைக்கும் அப்போ வந்து உங்களுக்கு திருப்தியாக கல்யாணம் பண்ணிக்கலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக.
சரி.
அப்படி இல்லை அந்த பொண்ணு வந்து எங்கள் அம்மா அப்பா சொல்கிறபடி தான் நான் கேட்பேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுச்சுன்னா அதுக்கு மரியாதை கொடுங்க.
சரிங்க.
அந்த பொண்ணை விரட்டி விரட்டிலாம் காதல் பண்ணாதீங்க.
சரிங்க.